அடுத்து மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் சகோதரர் KS Rasool Maideen MC அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் பேரருள் நம் அனைவர் மீதும் இன்று நிலவட்டுமாக. ஜமாத்துல் உலமா சபையின் சார்பில் tamilnadu முழுவதும் இன்றைய தேதியில் கண்டன பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த பொதுக்கூட்டத்தில் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்வதற்காக வருகின்றிருக்கக்கூடிய நம்முடைய காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள், நம்முடைய ஜமாத்துல் உலமாவின் சார்பில் இந்த போராட்டத்தை tamilnadu முழுவதும் இன்றைய தினம் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய விடுதலை போராட்டத்தில் இமாம்களுடைய பங்கு என்பது மிக முக்கியமான ஒரு பங்கு. இந்தியாவினுடைய மிகப்பெரிய மௌலானா ஹுசைன் அகமது மதனி அவர்களுடைய தலைமையில் இந்தியாவில் பல நூறு கணக்கான ஆயிரக்கணக்கான ஆலிம் பெருமக்கள் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக வீதியிலே இறங்கி போராடி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உலமா பெருமக்கள் இன்றைக்கு அல்லாஹ்வுடைய சொத்தை பாதுகாப்பதற்காக தமிழ்நாட்டில அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலுமே இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்துக்காக அழைப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய உலமா சபையுடைய தலைவர் அவர்கள் சொல்லி காட்டிய ஒரு வீடியோவை வெளியிட்டார்கள். நாங்கள் உலமாக்கள் வீதிக்கு வந்து போராட மாட்டோம், நாங்கள் அப்படி போராட்ட களத்திற்கு வந்தோம் என்று சொன்னால் வெற்றியோடு தான் வீடு திரும்புவோம், இல்லையே வீர மரணத்தை சந்திப்போம் என்று நம்முடைய உலமா பெருமக்களுடைய அந்த செய்தி இந்த சமூகத்திற்கான ஒரு செய்தியாக இருக்கின்றது. இன்றைக்கு நாளொரு மேனும் பொழுதொரு வண்ணமுமாக பாஜகவுடைய ஒன்றிய அரசு பல்வேறு சட்டங்களை முஸ்லிம்களுக்கு எதிராக இன்றைக்கு கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் பொது பிரச்சனையிலே இருந்து இந்த மக்களை மடைமாற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு திட்டமாகத்தான் இந்த சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். இந்தியாவிலே மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய ஒரு மாநிலத்திலே 2 ஆண்டு காலமாக கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கன்னி பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், அப்பாவி குழந்தைகள் உள்ளிட்டவர்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். 2 ஆண்டுகளாக இந்திய ராணுவத்தால் அந்த கலவரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. 56 இன்ச்சு மார்பை வைத்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நரேந்திர modi யால் மணிப்பூருக்கு செல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட நரேந்திர modi இன்றைக்கு இந்த வக்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அமெரிக்காவுடைய இந்தியாவுடைய பொருட்களை அமெரிக்காவில் இறக்குமதி செய்வதற்கு 26% வரி விதித்திருக்கிறார்கள். அந்த வரியை எதிர்த்து குரல் கொடுக்க முடியாத modi இன்றைக்கு இந்தியாவில் இப்படி சட்டத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஒரு செய்தியை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், போராட்ட களம்தான் தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது என்று. இஸ்லாமிய வரலாற்றை திருப்பி பார்த்தோம் என்று சொன்னால் வரலாற்றினுடைய வழி நெடுகிலும் நீங்கள் நரேந்திர modi அமித்ஷாவுக்கு அப்பனுக்கு அப்பனான அபுஜஹில்களை சந்தித்திருக்கிறோம், பிரவுனை சந்தித்திருக்கிறோம், உத்பாவை சந்தித்திருக்கிறோம், சைபாவை சந்தித்திருக்கிறோம். இந்த வரலாற்றிலே 1400 ஆண்டுகால வரலாற்றில் நரேந்திர modi அமித்ஷாவிட விட கொடுமையான கொடுங்கோலர்களை சந்தித்து தான் இந்த மார்க்கம் இந்த மண்ணிலே நிலை பெற்றிருக்கின்றது. உன்னுடைய அப்பனுக்கு அப்பனெல்லாம் வந்து இந்த மார்க்கத்தை அழித்து விடலாம், இந்த பள்ளி வாசல்களை இழுத்து மூடிவிடலாம் என்றெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டு அவர்கள் களத்திலே நின்றார்கள். அவர்களை எதிர்த்து நின்றவர்கள் பீரங்கிகளையும் துப்பாக்கிகளையும் டாங்கிகளையும் வைத்தவர்கள் அல்ல. வெறும் வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு பெரும் படைகளோடு மோதி ஜெயித்த ஒரு கூட்டம் இன்றைக்கு இந்திய தேசத்திலே அமித்ஷாவுக்கு எதிராக modi க்கு எதிராக களத்திலே நின்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நீங்கள் எந்த சட்டங்களை போட்டாலும் அந்த சட்டங்களை எதிர்கொள்ள முடியும். இன்றைக்கு modi யினுடைய அமைச்சரவையில் இருப்பவர்கள் சொன்னார்கள், வேளாண் சட்டத்தை அமுல்படுத்திவிட்டு இந்த அண்ணாமலை கூட சொன்னாரு, நாங்கள் அதிலிருந்து ஒரு கமாவை கூட பின்வாங்க மாட்டோம், எனவே இந்த சட்டத்தை எங்களால் ஒருபோதும் விட்டுத்தர முடியாது என்று அண்ணாமலை மட்டுமல்ல அமித்ஷா நாடாளுமன்றத்திலே கொக்கரித்தார். இந்தியாவினுடைய விவசாயிகள் ஓராண்டு காலமாக இந்தியா முழுவதும் போராட்டங்களை நடத்தினார்கள்.
டெல்லியினுடைய வீதிகளில டிராக்டரை கொண்டு வந்து போராட்டம் நடத்தினார்கள். அந்த மாநிலத்திற்குள்ளே யாரும் நுழைய முடியாத அளவிற்கு போராட்டம் நடத்தினார்கள். நிர்வாண போராட்டம் நடத்தினார்கள். மலத்தை தின்னும் போராட்டம் நடத்தினார்கள். எலிக்கறியை சமைக்கும் போராட்டம் நடத்தினார்கள். அவர்களை எதிர்த்து இந்திய ராணுவமும் காவல்துறையும் துப்பாக்கி சூடுகள் நடத்தி ஒருவர் இருவர் இறந்து போகவில்லை. அந்த போராட்டத்தில் ஒரு வருட காலத்தில் 700 பேர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல் உச்சாரின மக்கள் போராட்டங்களை நடத்தினார்கள். இந்தியாவினுடைய ரயில் தண்டவாளங்களிலே அமர்ந்து இந்திய அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை செய்து போராட்டம் நடத்தினார்கள். modi அரசு இந்த வேளாண் சட்டத்திலிருந்து பின்வாங்க மாட்டோம் என்று கொக்கரித்த modi அரசு ஓராண்டுகளுக்கு பின்பு இந்த வேளாண் சட்டத்திலிருந்து பின்வாங்கியதுதான் வரலாறு. எனவே இந்த தேசத்தில் போராட்டத்திற்கு தான் மரியாதை. இந்த நாட்டில் போராட்டத்தின் வாயிலாகத்தான் இந்த வெள்ளைக்காரரிடத்திலிருந்து இந்த நாட்டை மீட்டெடுத்திருக்கிறோம். எனவே போராட்டம் இல்லை என்று சொன்னால் இவர்கள் எந்த சட்டத்தையும் கொண்டு வருவார்கள். நாட்டில் எதை வேண்டுமானாலும் அமல்படுத்துவார்கள். இடத்தில் இருக்க வேண்டியது தியாக உணர்வு. இந்த போராட்ட களங்களில இவர்களுக்கு எதிராக எதையும் சந்திக்கக்கூடிய திராணியோடு களத்தில் நிற்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இறைவன் நிச்சயமாக நமக்கு எப்படி யானை படையோடு வந்தவனை வீழ்த்தி அந்த காபாவை காப்பாற்றுவதற்கு அல்லாஹ் உதவி செய்தானோ அதுபோல் இந்த அமித்ஷாக்களையும் மோடிகளையும் வீழ்த்துவதற்கு இந்த நாட்டில் அவர்களை RSS Sangh பரிவார சக்திகளும் இந்த நாட்டில் துடைத்தெறிவதற்கு களத்தில் நின்று நாம் போராடுவதுதான் தீர்வாக இருக்கு. மோடியோ அமித்ஷாவோ நம்முடைய இலக்கு அல்ல, அவருடைய சித்தாந்தம், RSS சித்தாந்தம். இன்றைக்கு modi போய்விட்டால், அமித்ஷா போய்விட்டால், நாளைக்கு ஒருவர் வருவார், யோகின்னு ஒருத்தர் வருவார் பிரதமர் பொறுப்பில். இப்படி தொடர்ந்து வருவார்கள். இந்த தேசத்தில் RSS ஒழிப்பதுதான் நம்முடைய முதல் பணி. அதற்காக இன்றைக்கு தமிழகத்தினுடைய வீதியில நம்முடைய உலமா பெருமக்கள் இப்படியான ஒரு போராட்டங்களை மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் இப்படி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதை வரவேற்பதோடு நாம் தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய அத்துணை எம்பிக்களும், அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ, அவருடைய மகன் துரை வைகோ, விடுதலை சிறுத்தையினுடைய தலைவர் திருமாவளவன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்பிக்கள் ஆ ராசா, தயாநிதி மாறன், திருச்சி சிவா, எல்லாரும் நமக்காக. ஏன் இன்றைக்கு பாஜகவோடு ஒட்டி உறவாடி இருக்கக்கூடிய அதிமுக கூட அதுக்கு எதிராக வாக்களிச்சான். அதை இந்த நேரத்தில் பதிவு செய்யும். ஆகவே tamilnadu என்பது நல்லிணக்கமான மாநிலம். அதை கெடுப்பதற்குத்தான் பாஜக இன்றைக்கு வட மாநிலங்களிலே செய்வது போல் தமிழ்நாட்டிலும் அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வீழ்த்துவதற்கு இந்த மேடையில இருக்கக்கூடிய சங்கரபாண்டியனோடு, நம்முடைய ஸ்ரீராமோடு, நம்முடைய காசி விஸ்வநாதனோடு, நம்முடைய சடையப்பனோடு எல்லோரோடும் இணைந்து பாசிச பயங்கரவாதிகளை வீழ்த்துவோம். ஒருபோதும் பாசிசம் எங்களை அச்சுறுத்த முடியாது. ஒருபோதும் பாசிசம் எங்களை மிரட்ட முடியாது. ஒருபோதும் நாங்கள் பாசிசத்தை கண்டு அடக்குமுறையை கண்டு அஞ்ச மாட்டோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக RSS Sangh பரிவார கும்பலுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலும் tamilnadu முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் அறைகூவலாக சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
நன்றி ரசூல் அவர்களே, அருமையாக சொன்னார்கள். இந்த சமுதாயம் அப்ரஹாவை பார்த்த சமுதாயம். அபாபீல் பறவைகளால் அழித்தொழிக்கப்பட்ட அப்ரஹா, அபூலஹப், அபூஜஹல் இப்படியான வன்கொடுமைக்காரர்கள் எல்லாம் சந்தித்த சமுதாயத்திற்கு இன்றைய ஆட்சியாளர்கள் ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் அல்ல என்று ஆணித்தரமான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். இப்பொழுது கோஷம், அதற்கு பிறகு ஒரு உரை.
கண்டிக்கிறோம், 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 ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காது, அபகரிக்காதே, அபகரிக்காது,
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, அபகரிக்காதே, அபகரிக்காதே,
இறைவன் சொத்தை அபகரிக்காது.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் வந்து தீரும்,
அழிவு நிச்சயம் மறவாதே,
அழிவு நிச்சயம் மறவாது.
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காது,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காது, முஸ்லிம்களை வஞ்சிக்காது.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காது, பிரிக்காதே, பிரிக்காது, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காது.
பிரிக்காதே, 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 மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், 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 வேறறுப்போம்,
வேற அறுப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம், வேற அறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறு அறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறு அறுப்போம்.
காப்பாற்று, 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 காப்பாற்று.
காப்பாற்று, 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 காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரையினும் அஞ்ச மாட்டோம்.
எது வரினும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.
அல்லாஹு அக்பர்.